வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மலைகளின் அரசி ஊட்டிக்கு வந்திருக்கோம். இது வந்து கண்டிப்பாக ஒரு சுற்றுலா வீடியோ கிடையாது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரயில்வே ட்ராக்கில் குழந்தைகளை கூட்டிகிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கம் நடந்து போனோம். அங்கே என்னென்ன பார்த்தோங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக கிராமம் இருக்கிற ஏரியா ஊட்டிலே, அதாவது சிட்டி விட்டு கொஞ்சம் அவுட்டராக இருக்கும் அந்த மாதிரி இடங்க. அங்கே என்னென்ன இருக்குங்கிறது நான் உங்களுக்கு குழந்தைகளோடு சேர்ந்து உங்களுக்கு போட்டிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க.
நான் உனக்கு தர்றது இம்ப்ரமேஷன். Information is wealth.
இப்போ நாங்கெல்லாம் ட்ரெயின் வரக்காக காத்துட்ருக்கோம். ஓ சொல்லு, வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் சொல்லு. ட்ரெயின் வரக்காக நாங்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீ அந்த ரோட்டுக்கு போயிரு.
இப்போ வந்துருச்சு பாரு ஜிபே.
ட்ரெயின் எப்போ வரும்?
தெரியல. வந்துருங்க ட்ரெயின்.
வந்துருங்க ட்ரெயின்.
வாங்க வாங்க.
எந்த வழியா வரும் ட்ரெயின்?
இந்த வழி வரும். ஐயோ,
இது மேலே இருந்துங்க.
அண்ணா ஒரு ஹாரன் போடனா.
கேரட் போடுறதா? ட்ரெயின் வரும்போது எல்லாம் கீழே வந்துடணும், சரியா? ஏய், ட்ரெயின் வரும்போது கீழே வந்துடணும், இல்லைன்னா ரயில்வே போலீஸ் பிடிச்சிக்கோங்க.
வருது பாரு. பாய் சொல்லலாமா? பாய் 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 தங்கம்.
ஏய் பாய் சொல்லு.
வாங்க அங்க போயிட்டு வரலாம். அதான் இங்க போலாமா? கொஞ்சம் அங்க தூரம் போயிட்டு வரலாம்.
அவ்வளோ தூரம் போகலாமா? ஓ போகலாம் வாங்க.
ஏ போலாம்.
செம வெயிலுங்க. இப்போ காலையில் மணி பதினொன்றரை ஆச்சு.
ட்ரெயின் வந்து போயிடுச்சு.
ட்ரெயின் வந்துட்டு போயிடுச்சு. அவன் மேலே பாருங்க ரோடு, கீழே பிரிட்ஜு. ஓ இவனு வேறு, இவனோட அளவு பெரிய அளவாக இருக்க மாட்டிருக்கு.
டேய் அங்க பண்றா.
ரயில் ரோடு நார் அடிச்சிருவானுங்க இவனுங்க.
அங்க போய் காமிங்க. நீங்க காமிச்சா
கால் அளவு கூட இருக்காது அந்த படி.
இவங்கெல்லாம் இந்த ஊர்லேயே இருக்கிறவங்க எவ்வளோ வேகமாக போகிறாங்க பாருங்க மேலே. போதும் போதும் இறங்கிங்க, போதும் போதும். டேய் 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 சரி. இவன் பாருங்க வெளியே இருக்காரன், உள்ளூர் வந்து ஏறிட்டு இருக்கான் இவன்.
எனக்கு பயம் ஒண்ணும் எதுவும் கிடையாது. யாரா ஒண்ணும் வாங்க போலாம்.
போகலாம் போகலாம்.
கேக்குறீங்க அமைதியா நடந்துக்கலாம்.
யார் சார் இங்கே தான் இருக்கான்.
ட்ரெயின் தானே? ட்ரெயின் இல்லடா, கிளாஸ் திரும்ப வராது.
ட்ரெயினில் இப்போ வராது. இப்போ வந்துட்டு போச்சு ட்ரெயின். ஆனால் இங்கேயும் எத்தனை அசிங்கம் பண்ணுறாங்க பாருங்க.
ஆமா, இங்க பாலத்துக்கு
பாட்டில்ஸு கிளாஸு எல்லாம் உடச்சு உடச்சு போட்டுருக்காங்க இந்த மாதிரி இடத்துல. இயற்கை வளத்தை கெடு கெடுக்கிறதுக்கு நம்மளால போதும். சரி, இந்த இடம் செம சில்லுன்னு இருக்கு, நிழலாக இருக்குங்காட்டி. ஏ இருங்கப்பா, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க.
Come on, Bison! Come on, Bison! Go, go, go!
அட பாவிகளா, Local மாட்டை காட்டி பைசனுங்காங்களே.
Hello! Hello! Come on, come on, come on.
அங்கேயும் தான் ஒரு பைசன் நிற்கிது.
Ah, Bison! Bison!
போயிட்டு வரலாம். கமான் கமான், போயிட்டு வரலாம். ஜாலியா இருக்கும்.
போகலாம் வாங்க.
போலாமா?
போகலாமாங்க?
ஏ அங்க போய் அங்க அங்கதான் இருக்குது கொகையே.
அங்கே போகலாமா? டன்னலா?
கொகை கொகை கத்துனா நல்லா சத்தம் வரும்.
போகலாம் வாங்க.
அங்க போய் பைசன், அங்க ஒரு பைசன் பாருங்க, அங்க ஒரு பைசன், இங்க ஒரு
ஏய் இருங்கடா.
நேரா பாருங்க
பைசன், அங்க ஒரு பைசன். வாடா திரும்ப போலாம்.
உட்கார்ந்து போட வேண்டாம், உட்கார்ந்து
ஏய் மெதுவா போங்க, மெதுவா. ஏய் எனக்கு உள்ள போய் தேக்கி. பூரா விவசாய பூமி தான் எல்லாமே. இங்கே ஒவ்வொன்று ஒவ்வொரு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க ஒருத்தர்.
அதுல இதெல்லாம் இருக்கும், ஜாலியா இருக்கும். அதுல போலாமா?
நாய் கட்சி எல்லாரும் ஓடிடுறாங்க.
முந்திட்டு போனாங்க, நாய் கத்தினோடனே ஓடி
போலாம்.
எல்லா பக்கம் ஒரு விவசாயம் தான் பண்ணிட்டு. கேரட் செடிங்க, முட்டைக்கோஸ் செடிங்க, வாழை மரம், தென்னை மரம் கூட இங்கெல்லாம் கிடையாது நினைக்கிறேன். தென்னை மரம் நம்ம ஊர் மாதிரி தான், இங்கெல்லாம் கிடையாது.
அங்க ஒருத்தன் வாய் வச்சு கட் பண்ணிட்டான்.
காற்று ரொம்ப நல்லா அடிக்குது.
சீதாப்பழம்
மணி பன்னெண்டு தான் ஆச்சு. குட்டி சீலாக டயர்ட் ஆகிட்டாங்க.
ஆமாப்பா, நிறைய சீதாப்பழம் சீதாப்பழம்
சீதாப்பழம் இல்லடா அது. இதுடா, சரி காமிக்கிறேன்.
இது என்னமோ பைன் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது.
இது சீதாப்பழம்
ஏய் அதில் தின்றாதீங்க, அது விசக்காய்.
சீதாப்பழம் இல்லடா அது.
ஆள்ல போட்டு எப்படி அடிக்குது? ஆள்ல போட்டு எப்படி ஒரு காய் அடிங்க.
ஏய் பிரச்சனை இருங்க.
ஏ சூப்பர்.
அப்படியே பாருங்க, வர்ற வழியிலே ஒருத்தர் ஐஸ்கார் வந்துட்டார்.
எதுடா அதா இதா இத்தனை ஆ இது தந்துடுறேன் உங்களுக்கு.
உனக்கு
பையா நமக்கு ஸ்பெஷல் ஐஸ் போட்டு கொடுத்துருக்காரு.
ஆமாம் பயா, நீங்க சூப்பர் பயா.
பையா சூப்பர்.
ஆ ஏ போதும், ஐஸ் வாங்கடா.
பையா
இந்த குளிருக்கு ஐஸ் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஆமா,
பையா கை கொடுங்க பையா.
வெயிலுக்கு குளிர்க்கா.
பையா கை கொடுங்க பையா. நீங்க
வெயில் வேற எங்க, எங்களுக்கெல்லாம் குளிர் தான் தெரியுது. ஏய் கிரிச்சாங்க பையில தூரஜா கடிச்சா அங்கே போய் நின்றுக்கோமா, இல்லை விழுந்துருவேன்.
பையா கை கொடுங்க பையா. கை பையா கை
ஆ அங்கே போய் நின்றுக்கோ.
ஹலோ, இங்க பாருங்க.
பையா. மேங்கோ
ஏ இது வேண்டாமா? சரி மேங்க வாங்கிக்கிடுவோம்.
நிறைய பேர் காணுதாங்க
राजी
ஐயோ, ஒருத்தர் தான். நீங்க வாங்க.
भैया आपका नाम अभी नहीं है?
अभी
आपका नाम अभी नहीं है? अच्छा नाम बोलिए।
भैया सुपर भैया सुपर।
हाँ देखो बच्चे सब बोलते हैं सुपर सुपर करके। यूट्यूब में आपका नाम आएगा, आपका फोटो आएगा। मुझे भी एक दे दीजिए।
भैया तुम्हारा आइसक्रीम टेस्ट है भैया।
எப்படி இருக்கு?
भैया
भैया तुम्हारा आइसक्रीम टेस्ट
செம்ம டேஸ்ட் பையா.
அப்படியே சாப்பிட்டே கோயிலுக்குள்ள போலாம்.
நான் கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுருக்கேன்.
ஏ கடிக்காதுடா.
ஏ எங்க நீ சாப்பிட கேட்டேன்.
இங்க பாத்தீங்களா?
भैया आपका नाम बोलिए।
भैया तुम्हारा आइसक्रीम சூப்பரா है भैया।
नाम नाम आपका नाम रमेश। Ooty में आप रहेंगे? हाँ ओके, thank you बोलिए।
அது குறைங்க.
நான் போறோம் நான் போறோம்.
இருங்க இருங்க,
வா
இருங்க இருங்க போலாம்.
மெதுவா தான் நடந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எங்க அப்பா எங்க குப்பா வந்துட்டு
அங்க இருக்காருங்க,
அங்க இருக்காருங்க.
ரெண்டு இருக்கு.
நண்பர்களே அங்க பாத்துக்கோங்க, மொட்டை குரங்கு பார்த்து பயந்துட்டு வரவே மாட்டாங்க.
அங்க இருக்கு மூணு. அங்க இருக்காரு, வருது. எங்க
எங்க குரங்கு? எங்க குரங்கு?
குரங்கு குரங்கு குட்டியெல்லாம் இருக்குதுனால பயந்து எல்லாம் நிற்கிறீங்க.
வந்து இது இல்ல, வழி இருக்குது அங்க. போலாம், கொக்கோ போலாம்.
train வந்து குட்டி சீக்கிரம் மேலே ஏறிடுச்சு கப்புன்னு. ஏ டனல் வருது, டனல் வருது, எங்கள் டனலே காணோம். வந்துச்சா டனலு? வரலையாமா இன்னும் டனலு? கீழே இறங்கி நடந்து வாங்க. ஏய் மெதுவா பாத்தியா? என்னது வந்துருச்சா இல்லையா?
வந்து பாருங்க, தெரியல.
டனல் வருதா இல்லையா?
வந்துட்டு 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 ஐஸ்கிரீம்.
எங்கே டனலே காணோம்
பாருங்க. இந்த ஐயோ யாரோ வராங்களா? இல்ல நம்மள கற்பகம். வாங்க போலாம். பேட்ஸ் எல்லாம் இருக்காது அதுக்குள்ள. வாடா
பாருங்க. கடைசியாக டனலே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
டவுனா டவுனெல்லாம் இங்கெல்லாம் இல்ல. ஏ அவங்கெல்லாம் யாரோடா
அதுதான் டனல், அங்கே தான் போக போகிறோம்.
அதுக்குள்ள போலாம். வான்னு கத்துனா வான்னு ஒரு தெரியுமா?
கர்நாடகா பாரு, ஆட்டோல ஆட்டோல இங்கிருந்து ஆட்டோல போலாமா?
இல்லையா?
இங்கிருந்து ஆட்டோலயே போயிடலாமா இல்ல பஸ்ல போகணுமா?
இல்ல அதுக்கு மட்டும் காசு நாற்பது ரூபா.
ஆ ஒரு ஆளுக்கா?
ஒரு ஆள்.
ஆ
ஏய் மகாராஜா,
எங்க
எங்கே?
அவங்க குதிரையில போறாங்க.
ஏ அது எருமாடு, லோக்கல் எருமாடு அது.
மகாராஜாவா?
மகாராஜா குதிரையில் போகிறாங்களா?
இவங்க நம்ம பார்த்தாலே அவங்க
யூக்கலிப்டஸ் வாசம் அடிக்குது இல்லையா? ஆ தைல வாசம் அடிக்குது. ஆ ஏ
பயமா
என்ன பயம்?
பயம் இல்லப்பா.
கொகைக்குள்ள பயமா? ஆனா ஜாலியா இருக்குடா. ட்ரெயின் எல்லாம் வராது. ஆனா
ஆமாம், ட்ரெயின் தான் போயிடுச்சே.
ஆ
போன ட்ரெயின் வரக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகுது.
ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம். திடீர்னு வந்துச்சுன்னா திடீர்னு வந்துச்சுன்னா அங்க அங்க நிக்கணும்.
விளையாட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட்
வாங்க கொஞ்ச நேரம் உக்காருங்க வாங்க.
இது ஒரு பஸ், இது ட்ரெயின் ஸ்டாப்பிங்.
என்ன ஜாலியா பண்ண மாட்டேங்கிறீங்க?
இது
வந்து ஜாலி பண்ணுங்க. முன்னாடி வந்து வாடா, ஜாலியா இருக்கும். கோயில் தண்ணியா?
சரி, நீ மட்டும் தனியா போ. நீங்க மட்டும் உட்காருங்க, நாங்களாம் போறோம்.
சரி போடா, நீ மட்டும் சீக்கிரம் போயிட்டு வந்துரு, நாங்க அப்புறம் போறோம்.
உட்காரல வா.
மேட்டுப்பாளையத்துலேருந்து வருது.
போட்டோ எடுக்குவா ஒண்ணு.
காலையில் ஏழு பத்துக்கு எடுக்கிறாங்க.
இதர் போட்டோ எடுக்குவா. ஐயோ இதர் போட்டோ எடுக்குவா. இல்லை அங்க போய் நில்லு, இப்போ போட்டோ எடுக்க.
இது ரயில்வே ஸ்டேஷன்.
இது மட்டும் ரோடா இருந்து ஜாலியா
ஐயோ சூடா இருக்கு இங்கெல்லாம்.
இப்போ மறுபடியும் குகைக்கே கிளம்பிட்டாங்க அவங்க. Tunnel பாருங்க, மேலே பஸ்ஸு லாரி எல்லாம் போகுது.
அதெல்லாம் விட்டுட்டு கீழே போடு.
ஏ வாங்க குகைக்குள்ள போலாம்.
பார்த்து அங்கே போகும்போது பார்த்து அங்கே பார்த்து பார்த்து பின்னாடி குழி இருக்கு.
கீழே போடு. ஏய், வாங்க, கை பிடிச்சுக்கோங்க இங்க வந்து.
அங்க கத்துனா நல்லா சவுண்ட் கேக்குடா.
வேண்டாம், கத்தாத. ஏன் கேமரா இருக்குல்ல, அப்புறம் உனக்கு கேமரா என்ன கேமரா கேமரா
டேய் குகைக்குள்ள போய் போட்டோ எடுக்கலாம் அதுல.
ஏய், பாத்து நடங்க.
இங்க பாரு, வரும் பாரு குகை.
நீ
எப்பா ஏதோ தூரமாக இருந்து பார்க்கும்போது பார்த்தா சின்ன குகையாக இருந்து, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய குகைன்னு. ட்ரெயின் போகிற டனல் இது. எக்கோ அடிக்குது. சில்லுன்னு இருக்குது. காப்பாற்றுங்கன்னு கேட்டு.
இங்க பாருங்க குகை, பயங்கரமான குகை. போனீங்களா ஆடு வரும்.
இந்த ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் எதுக்கு தெரியும் கொடுத்துருக்காங்க. திடீர்னு இங்கே நின்றுருக்கோம், ட்ரெயின் அங்கிருந்து வருதுன்னா யாராலையும் ஓட முடியாது இல்லையா? ஆ இங்கிருந்து எவ்வளோ தூரம் ஓட முடியாது, அந்த பக்கம் ஓட முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஓடி போய் இதுக்குள்ளே ஒளிஞ்சு நின்றுக்குவாங்க. ஆ இந்த கேப்பில் ஒளிஞ்சு நின்றுக்குவாங்க. அதுக்கு இந்த ஓப்பன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ட்ரெயின் வரும்போது இந்த மாதிரி உள்ளே போய் ஒளிஞ்சிக்கணும் யாராவது இருந்தாலும். ஒளிஞ்சிக்கிறதுங்கிறது இல்லை, தனியாக ஒதுங்கி நின்றுக்கிறதுக்காக இது.
வாங்க போலாம்.
ஆ அதுதான். இப்போ குகையோட எண்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான், குகையை பார்த்தாச்சுங்க. இன்னும் திரும்பி போயிடலாம். அவ்வளோ, திரும்பி போயிடலாம், வேலை முடிஞ்சுது. ஏ அந்த வழியில் போய் என்ன பண்ணுறது? அது போல் சுற்றி போகணும். இதே ஒரே ரோடு. இதெல்லாம் மேலே ஏறணும் அவ்வளோ தூரம். வெயில் வேறு அடிக்குது. திருப்பி இந்த குகை வழியே ரிட்டர்ன் போகணும். போகலாம். எல்லோரும் இன்னும் டயர்ட் ஆகிட்டாங்க. வந்து மறுபடியும் இல்லை உருளை போகிறாங்க எல்லோரும். உருளுங்க உருளுங்க எல்லோரும், உருளு உருளு உருட்டு உருட்டு, நீ உருட்டு உருட்டு உருண்டுட்டா பாரு. ஏன் வெயிலுக்கு போகாத,
சார் சார் செப்பல்
சஜியில் இருக்கு. கொஞ்சம் செப்பலில் கழட்டி விடுங்க.
அங்க கர்நாடகா கார்டன் இருக்குதுல, அங்க இது இல்லடா. எது? ஒரே ஒரு பூ அங்க நான் சொன்னேன். இப்படி போனா நம்ம வீடு வந்துரும்.
திரும்ப ரிட்டர்ன் போகிறதுக்கு ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. இன்னும் ஆட்டோ வந்தோடனே நாங்கள்லாம் கிளம்பிடுவோம். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப் சர்ப்ரைஸ் பண்ணுங்க. போதுமா?
கீழே இருக்க பெல் பட்டனை அமுக்குங்கன்றதை தவிர எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டானே.